அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வர்மக்கலை நம்ம வீடியோ பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னம்னா, நம்ம பாரம்பரியத்துல இருக்கிற ஒரு மெத்தட் தான். அதாவது அந்த காலத்துல வந்து அம்மிக்கல் வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது கூட வந்து உலக்கை வச்சு ட்ரீட்மெண்ட் பண்றது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது எப்படி எந்த இடத்துல வச்சா என்ன மாதிரி வலி வந்து குணமாகும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. நம்ம பத்தாம் பொதுவா ஒரு உருட்டை உருட்டிடுவோம். அம்மிக்கல் எடுத்தோம்னா அம்மிக்கல் ஃபுல்லா உருட்டிடுவோம். சிலம்பு அதாவது உலக்கை எடுத்தோம் அப்படின்னோம்னா அந்த உலக்கை முதுகு ஃபுல்லா உருட்டிடுவோம். ஆனா அது வந்து தவறான ஒரு இது. மொத்தமா வந்து எந்த வேலையும் செய்யக்கூடாது. நம்ம சுழி எறிஞ்சு, அதாவது இடம் அறிஞ்சு நம்ம செஞ்சோம் அப்படின்னோம்னா அவங்களுக்கு அந்த உடம்புல இருக்கிற அந்த வியாதி வந்து டக்குன்னு வந்து சரியாகும். அதுக்கு தான் அந்த காலத்துல வந்து கண்டுபிடிச்சாங்க. சரிங்களா? அது எப்படி எப்படி யூஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லி நம்ம இன்னைக்கு ஒரு மெத்தட்ல பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா உலக்கையை வச்சு எப்படி அவங்க உடம்புல இருக்கிற அந்த வலிகளை வந்து சரி பண்றது அப்படிங்கிற ஒரு மெத்தட் நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு என்ன பண்றோம், உலக்கை இல்லாதங்காட்டி சிலம்பு குச்சி, சரிங்களா, சிலம்புகளை வச்சு நம்ம இந்த மாதிரி சிலம்புகளை வச்சு எப்படி ட்ரீட்மெண்ட் பண்றது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். இது வந்து நீங்க உலக்கையா நினைச்சுக்கோங்க, சரிங்களா? உலக்கை கிடைக்காதங்காட்டி நாங்க வந்து இந்த சிலம்பு மட்டும் வச்சிருக்கோம், சரிங்களா? இப்போ நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்குள்ள போயிடலாம். எப்படி என்ன பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. நீங்க உங்க பக்கத்துல யாராவது உடம்பு சரியில்லை அப்படின்னா நீங்களே இதை பண்ணலாம், சரிங்களா? சிம்பிளான ஒரு விஷயம்தான். இப்படி படுத்திருக்காரு அப்படின்னா குப்பரை படுக்க வச்சுக்கோங்க. மெயினா வந்து இவர் குப்பரை படுக்க வச்சா தான் முதுகு வலின்னு வர்றாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி குப்பரை படுக்க வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இப்போ இது நம்ம படுக்க வச்சிட்டோம், சரிங்களா? இப்போ இன்னொரு ஆள் வேணும் உலக்க பிடிக்கணும்னா இப்போ வந்து ஒத்தையா வந்து எதுவுமே பண்ண முடியாது. அப்போ உலக்க வந்து பெருசா இருக்கும், தடிமனா இருக்கும். இது பாத்துக்கங்க, தடி நல்லா தெரியுதான்னு பாத்துக்கங்க, ஓகேங்களா? இது இன்னொரு ஆள், அந்த பக்கம் சைடு இன்னொரு ஆள் வேணும். வாங்க பிடிச்சி இது வந்து நம்ம பிடிச்சிட்டோம். பிடிச்சிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்றோம், இந்த மாதிரி படுத்திருந்தாங்கன்னா ஒரு சைடா திரும்பி படுத்திருப்பாங்க, இல்லாட்டி அந்த பக்கம் சைடு திரும்பி படுத்திருப்பாங்க. நம்ம அந்த மாதிரி படுக்கிறதுக்கு இல்லாம தலையை வந்து நேரா வச்சுங்கன்னு சொல்லணும். கையை வந்து இப்படி ஒண்ணு மேல ஒண்ணு இப்படி வச்சு நெத்தியை வந்து இப்படி வச்சுக்கணும். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த முதுகு தண்டு நேரா இருக்கும், சரிங்களா? இந்த முதுகு தண்டு நேரா இருக்கணும் அப்படின்னம்னா கையை இப்படி வச்சு இந்த ரேஞ்சில் படுத்துட்டோம்னா முதுகு தண்டு நேரா இருக்கும். இப்போ அந்த பொசிஷன்ல படுத்திருக்காட்டி இப்ப நேரம் ஆயிடுச்சு. ஒரு சைடா படுத்திருந்தாலோ இல்ல அந்த பக்கமோ இந்த பக்கமோ தலை சாய்ச்சி வச்சிருந்தாலோ முதுகு தண்டு ஒரு கிராஸ் மாதிரி போயிடும், சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்றோம்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த இடம் கழுத்துக்கு, அதாவது கழுத்து முடிகிற இடத்துல இருந்து 4 விரல் கீழே இந்த இடத்துல ஒரு வர்மா பாயிண்ட் இருக்கு. இதுக்கு பேரு முடிச்சு வர்மம்னு ஒரு பேரு. இப்ப என்ன பண்றோம், இங்க இருந்து ஸ்டார்ட் பண்றோம், சரிங்களா?
இங்கிருந்து லைட்டா ஒரு கால் மாத்திரை அளவு நல்லா உருட்டுறோம். மெதுவா அழுத்தம் கொடுத்து உருட்டுறோம். எது வரைக்கும்? இந்த நெஞ்சுக்குழி, அதாவது முன்னால நெஞ்சுக்குழி இருக்குது பாத்தீங்களா, அந்த நெஞ்சுக்குழி வரைக்கும் உருட்டணும். அப்புறம் மறுபடியும் அதையவே ரிட்டர்ன் மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சம். இது வந்து பாத்தீங்கன்னா எத்தனை டைம்னா ஒரு 3ல இருந்து 7 டைம் வரைக்கும் நம்ம இந்த மெத்தேடு வந்து செய்யலாம். பிடிச்சி இப்படி லைட்டா மெதுவாக தான் உருட்டணும். அது மாதிரி ரொம்ப ப்ரெஸ் பண்ணி கீழே அமுத்திடக்கூடாது. அது வந்து இந்த கழுத்துல இருந்து நெஞ்சுக்குழிக்கு நேர் பின்னாடி அது வரைக்கும் தான் நம்ம வந்து அழுத்தம் கொடுத்து சுத்தி எடுக்கணும். சரிங்களா? அப்புறம் மறுபடியும் அதையவே மெதுவா ரிட்டர்ன் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த இடத்துல இருக்கிற நரம்புகள் எல்லாம் அழுத்தப்பட்டு இந்த இடத்துல வறுமை தூண்டப்பட்டு ரத்த ஓட்டங்கள் எல்லாம் வந்து சரியாகும். அப்புறம் அது போக வந்து முதுகு தண்டுவடம் இந்த இடத்துல வலிக்குது, குமிய முடியல, நிமிர முடியல அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த மெத்தேடு வந்து அருமையா யூஸ் ஆகும். சரிங்களா? ரெண்டு பக்கம் பிடிச்சா அவரும் அமுத்தணும், நானும் இந்த பக்கம் இருந்து அமுத்தணும். அப்ப என்ன ஆகும், மேல கீழே ஏறி இருக்கிற அந்த எலும்புகள் எல்லாமே ஒரு மட்டமா சீரா அமைஞ்சுக்கும். சரிங்களா? இந்த மெத்தேட்ல அமுத்துறோம். இது எத்தனை டைமு? 3ல இருந்து 7 டைம் வரைக்கும் அவங்க வலியை பொறுத்து. கம்மியா தான் வலிக்குதுன்னு சொன்னாங்கன்னா ஒரு 3 டைம் அமுத்துனா போதும். சேர்த்து வலிக்குது அப்படின்னா, அதிகமா வலிக்குது அப்படின்னாங்கன்னா ஒரு 7 டைம் வரைக்கும் நம்ம இந்த மாதிரி உருட்டி எடுக்கலாம். சரிங்களா? இப்போ கழுத்துல இருந்து நெஞ்செலும்பு பின்னாடி, சரிங்களா, அது வரைக்கும் நம்ம உருட்டியாச்சு. அதுக்கு அடுத்தது இங்கிருந்து தொப்புள் வலிக்கு, அதாவது முன்னால தொப்புள் இருக்குது பாத்தீங்களா, தொப்புளுக்கு நேர் பின்னாட அது வரைக்கும் நம்ம உருட்டணும். நெஞ்சுக்கு எலும்புக்கு முன்னாடி இருந்து பின்னாடி இருந்து இதுல இருந்து கீழே தொப்புள் பகுதி வரைக்கும் உருட்டணும். மெதுவா மெது மெதுவா உருட்டணும். சரிங்களா? ஓகே, அவ்வளவுதான். அப்படியே பின்னாடி மெதுவா உருட்டோம்னா அங்க இருக்கிற வலிகள் எல்லாமே வந்து சரியாகும். இப்படி வந்து 3ல இருந்து ஒரு 5 டைம் இல்லாட்டி 7 டைம் அந்த மாதிரி உருட்டினோம்னா இதுல இருக்கிற வலி வந்து அவருக்கு ஃப்ரீ ஆகி. இது ஒரு மெத்தேடு. இதுக்கு அடுத்தது தொப்புல இருந்து புட்டம் வரைக்கும், அதாவது இங்க ஆணிக்காலம் வரும்னு சொல்லுவோம், அது வரைக்கும் இங்க இருந்து, அதாவது தொப்புள் குழி பின்னாடி இருந்து இதுல இருந்து புட்டம் வரைக்கும், சரிங்களா, அது வரைக்கும் லைட்டா ப்ரெஸ் பண்ணி அமுத்தணும். இது வந்து கால் மாத்திரை அளவு, அரை மாத்திரை அளவு தான் அழுத்தம் கொடுக்கணும். சரிங்களா? இப்படியே சுத்தி சுத்தி விடணும். உலக்கை வந்து சுத்தி விடணும். சுத்தி விட்டீங்கன்னா தான் அந்த ரத்த ஓட்டத்துக்கு கரெக்டா அது மெயின்டைன் ஆகும். அதே மாதிரி அவர் ஒரு கால் மாத்திரை அழுத்திருப்பாரு, நான் ஒரு கால் மாத்திரை அழுத்திருப்பேன். இப்ப என்ன ஆகுன்னா 2 கால் மாத்திரையும் சேர்ந்து ஒரு அரை மாத்திரை அளவு அழுத்தம் வந்து ஏற்படும். சரிங்களா? இப்போ அரை மாத்திரைங்கில ட்ரீட்மெண்ட்டுக்கு பண்ணலாம் தாராளமா. முழு மாத்திரைக்கு முக்கால் மாத்திரைக்கு மேலதான் நம்ம போகக்கூடாது ட்ரீட்மெண்ட்டுக்கு. முக்கால் மாத்திரைக்கு மேல போனா அந்த நரம்பு வந்து பாதிச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த மெத்தேட்ல நீங்க வந்து செய்யுங்க. இது சம்பந்தமா முதுகுவலி தண்டுவடம் பிரச்சனை பூராமே போயிடும். அதுக்கு அடுத்தது இந்த கழுத்துல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் பாத்தீங்களா, கழுத்துக்கு நடுவுல இருந்து ஸ்டார்ட் பண்ணோம். அதே மாதிரி கழுத்து நடுவுல முடிச்சு வர்மத்துல இருந்து 4 விரல் இந்த பக்கம் பக்கவாட்டு இந்த மேடை இருக்கு பாத்தீங்களா, இந்த எலும்புக்கு சைடுல ஃபர்ஸ்ட் வந்து தண்டு வடத்துல பார்த்தோம். அதை ஒட்டின மாதிரியே 4 விரல் தள்ளி இந்த பக்கம், இந்த பக்கம் சைடு. அதே மாதிரி தண்டு வடத்துல இருந்து 4 விரல் தள்ளி இந்த பக்கம் லெஃப்ட் சைடு ரைட் சைடு. சரிங்களா? அப்ப என்ன பண்றோம், அடுத்தது ஃபர்ஸ்ட் வந்து நடுவுல வந்து உருட்டிருங்க. ரெண்டாவது இடது பக்கம் இந்த பக்கம் உருட்டுறோம். சரிங்களா? இதே பொசிஷன் வச்சு நம்ம எப்படி அந்த கழுத்துல இருந்து கீழே வரைக்கும் உருட்டோமோ அதே மாதிரி ஒரே நேரா இது வந்து விட்டு விட்டா உருட்ட வேண்டியது இல்லை, ஒரே நேருக்கு உருட்டிட்டு போனோம்னாலே போதுமானது. இடுப்பு வரைக்கும், இடுப்பு வரைக்கும் வந்து அந்த புட்டம் வரைக்கும் மேடை இருக்கிற பகுதி வரைக்கும் இது வரைக்கும் உருட்டி அதே மாதிரி மெதுவா உருட்டி எடுத்துடணும். கீழே வரும்போது நல்லா அழுத்தம் கொடுத்து போர்ஸா வரணும், மேலே வரும்போது மெதுவா வரணும். அப்புறம் மறுபடியும் அழுத்தம் கொடுத்து மறுபடியும் கீழ் முகமா சுத்தி எடுக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது இது, ரொம்ப கவனமா பார்த்துக்குங்க. இது வந்து ரிட்டர்ன் வரும்போது மெதுவாக தான் உருட்டணும். போன விசையை விட வர்ற விசை அழுத்தம் வந்து கம்மியா இருக்கணும். ரிட்டர்ன் கீழே போகும்போது மட்டும்தான் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து அழுத்தம் உருட்டி எடுக்கணும் நீங்க. ஓகேங்களா? இந்த பக்கம் சுத்தியாச்சு ஒரு 3 டைம். அதே மாதிரி இந்த பக்கம், இந்த பக்கம் அதே மாதிரி கால் மாத்திரை அழுத்தம் கொடுத்து நம்ம உருட்டி எடுக்கிறோம். இந்த அளவுக்கு உருட்டணும். அப்புறம் மேலே வரும்போது ஃப்ரீ பண்ணிருங்க. அப்புறம் மேல இருந்து கீழே போகும்போது கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து அந்த ரத்த ஓட்டம் ஓடுற மாதிரி, ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது, ஒரு கால் மாத்திரை அளவு லைட்டா அமுத்தி பட்டக்ஸ் வரைக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் ரிட்டர்ன் மேலே, அப்புறம் கால் மாத்திரை அளவு அழுத்தம் கொடுத்து கீழ் முகமா போடணும். ஓகே, அப்ப இப்படி பண்ணாலே இந்த பக்கம் இருக்கிற அந்த பிடிப்பு, சென்ட்ரல்ல இருக்கிற பிடிப்பு, இந்த பக்கம் இருக்கிற பிடிப்பு ரொம்ப சீராகி முதுகு தண்டோட வலி இருந்தாலும் போயிடும். அதே மாதிரி இந்த முதுகு தண்டுவடத்துல மூச்சு பிடிச்சிருச்சு, குறக்கட்டை பிடிச்சிருச்சு அப்படின்னு எல்லாம் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொன்று சொல்லுவாங்க. இந்த இடத்துல மூச்சு விட முடியல அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. அப்ப இந்த இடத்துல இந்த மாதிரி உருட்டுனாலே அந்த பிடிப்பு இடுப்பு எல்லாமே வந்து சரியா போயிடும். சரிங்களா? அடுத்தது காலுக்கு, காலுக்கு அதே மாதிரி உலக்க வச்சு உருட்டுவாங்க. இப்ப எப்படி எதுக்கு வந்து உருட்டுறது அப்படின்னா, காலுக்கு சென்டரா, சரிங்களா, காலுக்கு சென்டரா இந்த புட்டத்துல இருந்து நம்ம இது மேல இருந்து இது வரைக்கும் உருட்டிட்டோம். அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, அடுத்தது இந்த பக்கம் சைடு, இந்த பக்கம் சைடு முதல்ல உருட்டிட்டு இதோட சேர்ந்து அது பாதம் வரைக்கும் உருட்டுறோம். சரிங்களா? இப்ப நம்ம இங்கிருந்து முடிச்சிட்டோம் அப்படியே முதுகு தண்டுவடத்துக்கு. இப்ப காலுக்கு பண்ண போறோம். காலுக்கு பண்ணும்போது அதே மாதிரி மேல இருந்து கீழே வரைக்கும் மெதுவா உருட்டிட்டு கீழே இருந்து மேலே வரும்போது ரொம்ப மெதுவா லைட்டா மெதுவாக கொடுத்தனாலே போதும். சரிங்களா? அடுத்தது இங்கிருந்து கீழே போகும்போது நல்லா அமுத்தி முடிக்கணும். உலக்கை இருந்திருந்தா உங்களுக்கு பார்க்கறதுக்கு நல்லா இருந்திருக்கும். இது தடியா இருக்குங்காட்டி உங்களுக்கு சிறுசா தெரியும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே மெதுவாக பின்னால் எடுத்து அதே மாதிரி மறுபடியும் இருக்கும். இதே மாதிரி 3 டைம்ல இருந்து வலியை பொறுத்து 5 டைம் 7 டைம் உங்களுக்கு எப்படி வர்றாங்களோ அதை பொறுத்து நீங்க அழுத்தம் கொடுத்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கடுத்து அந்த கால் பண்ணியாச்சு. அடுத்து இந்த கால் பண்ணணும். இங்க பின்னாடி பட்டக்ஸ்ல இருந்தா அழுத்தம் கொடுத்து எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு 3 டைம்ல இருந்து ஒரு 5 டைம் சென்டர் பண்ணிக்கோங்க. அந்த நரம்பு வந்து கரெக்டா அந்த நரம்புலேயே அழுத்தம் கொடுக்கணும். அப்படியே மெதுவாக இழுத்து மறுபடியும் அதே மாதிரி இழுத்து அந்த பக்கம் அவர் அமுத்தணும், இந்த பக்கம் நான் அமுத்தணும். ரெண்டும் சேர்ந்து அவர் கால் மாத்திரை நான் கால் மாத்திரை அழுத்தம் கொடுக்கறதுனால இந்த அழுத்தம் வந்து அரை மாத்திரையா மாறிடும். சரிங்களா? அரை மாத்திரைக்கு மேல எப்பவுமே அழுத்தம் கொடுக்கக்கூடாது. இன்னும் 2 டைம், அதாவது 7 டைம் வரைக்கும் சொல்லியிருக்கிறோம். இன்னும் 2 டைம் 3 டைம் எக்ஸ்ட்ரானாலும் பரவாயில்ல. அதே மாதிரி நீங்க வந்து அழுத்தம் அதிகமாக கொடுக்காம மேலால அழுத்தம் கொடுத்து இது பண்ணிக்கோங்க. இப்போ 3 டைம் ஆச்சு. அப்படியே மெதுவாக எடுத்து இது வந்து முடிச்சாச்சு. இப்போ வந்து நாங்கள் உங்களுக்கு டெமோ தான் காமிச்சிருக்கிறோம். அதுவும் இல்லாமல் உலக்கை இல்லை, வெறும் பெரம்பு வச்சு தான் நம்ம உங்களுக்கு காமிச்சிருக்கிறோம். இந்த மெத்தேடில் இது மாதிரி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. சரிங்களா? அதுக்கு அடுத்தது இந்த சைடில் பண்ணுவாங்க. இந்த சைடு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இந்த சைடு பண்ணியாச்சு நடுவில். அதுக்கடுத்து இந்த பக்கம் சைடு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா உலக்கையை இப்படி தூக்கணும் ஒரு சைடா. இப்போ எந்த அளவுக்கு நம்ம வந்து இந்த சைடு தூக்குறோமோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து அந்த அழுத்தம் கொடுக்கும். சரிங்களா? ஓரளவுக்கு இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி லைட்டா ஒரு சைடா வச்சு அழுத்தம் கொடுத்துட்டே வந்துட்டே இருந்தோம்னா அந்த இடத்துல இருக்கிற வலிகள் இந்த பிடிப்புகள் எல்லாமே சரியா போயிடும். இந்த இடத்துக்கு வரும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. இந்த இடத்துல கொஞ்சம் எலும்பு இருக்கும். அந்த எலும்பு வந்து நசியக்கூடாது. அப்படியே மெதுவா இந்த சதை பிடிப்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த சதை பகுதியான அந்த இதுக்கு மட்டும்தான் நீங்க அழுத்தம் கொடுக்கணும். எலும்பு வர்றப்போ ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி உருட்டிட்டே வரணும் ஒரு சைடு. இது வந்து காலுக்கு இது ஒரு 3 டைம், இன்னொரு டைம் உருட்டிட்டு அப்படியே மெதுவாக உருட்டிட்டு வரணும். இது டைம் அதிகமாகிறங்காட்டி நான் உங்களுக்கு ஸ்பீடாக உருட்டி காமிக்கிறோம். ஏன்னா 5 நிமிஷம் தான் அந்த வீடியோ போடணும். அதுக்கு மேலே போட்டுச்சுன்னா டைம் அதிகமாகிக்கும், சுற்றிட்டே இருக்கும். அதுக்கடுத்து இந்த கால், இந்த காலும் அதே மாதிரி மேலேருந்து கீழே வரைக்கும் நீளும் ஒரு சைடாக.
அடுத்து இதே மாதிரி மேல இருந்து கீழே வரைக்கும் ஒரு சைடா நீவி உருட்டிட்டே வரணும். இவ்வளோ ஃபாஸ்ட்டாக உருட்டக்கூடாது. ரொம்ப எவ்வளோ மெதுவாக உருட்ட முடியுமோ இங்க இருக்கிற அந்த ரத்த ஓட்டத்தை இப்படியே மெதுவாக எப்படி கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு. உங்களுக்கு வீடியோ டெமோவுக்கு வேண்டி நாங்கள் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணி காமிக்கிறோம். இவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கக்கூடாது. ஓகே, அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், ஃபுல்லாக பார்த்தாச்சு, இது சென்டர் பார்த்தாச்சு, இந்த பக்கம் பார்த்தாச்சு, இந்த பக்கம் பார்த்தாச்சு. சரிங்களா? அடுத்தது இடுப்பு வலி, இந்த சைடு வலி சொல்லுவாங்க. இந்த சைடு வலிக்கிறவங்களுக்கு என்ன பண்ணணும்னா ஒரு சைடா படுக்கணும். ஒரு சைடா படுங்க, நல்லா ஒரு சைடா ஒர்க் கழிச்சு படுத்துட்டு இடுப்பு பிடிப்பு இந்த இடத்துல பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றவங்களுக்கு இதே மாதிரி உலக்கை வச்சு கால் நேரம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நேரம் வச்சு படுக்க சொல்லிருங்க. அப்பதான் வந்து நரம்பு நேரம் இருக்கும். ஒண்ணு முன்ன பின்ன இருந்தது அப்படின்னா சிக்கலா போயிடும். சரிங்களா? இப்ப இங்கிருந்து மேல இருந்து கீழே அமுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து இந்த கை சப்பை இருக்குது பாத்தீங்களா, இந்த கை சப்பையில இருந்து அப்படியே மெதுவா உருட்டிட்டே வரணும். மெதுவா உருட்டிட்டே வந்தோம்னா இந்த உருட்டுக்கு அங்க இருக்கிற புடிப்பு, அங்க இருக்கிற ரத்தக்கட்டு, அது எல்லாமே சத பிடிப்பு, அது எல்லாமே வந்து சரியாயிடும். இந்த இடுப்பு வலி, அல்ல வலி, சைடில் வலிக்குது, இந்த அல்லையில வலிக்குது அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த மாதிரி உருட்டுனாலே போதுமானது. சரிங்களா? இது ஒண்ணு. இன்னொரு டைம் லைட்டா ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது, கால் மாத்திரை அளவு இப்படியே அழுத்தம் கொடுத்து இது வரைக்கும் இழுத்துக்கணும். ஓகே, இது வந்து இந்த சைடு 3 டைம் பண்ணியாச்சு. அடுத்து அந்த பக்கம் சைடு, இந்த பக்கம் சைடு அதே மாதிரி படுக்க வச்சு ஒரு சைடா இந்த பக்கம் இருக்கிற அந்த நரம்பு பிடிப்பு பூராமே ரிலீஸ் பண்றோம். ஓகே, இந்த சப்பைக்கு ஸ்டார்ட் பண்ணிடணும். அப்படியே அல்லையில் நேராக வந்து கால் நேராக வச்சுக்கோங்க. காலை வந்து கோணையாக வைக்கக்கூடாது, ஒரு சைடாக படுத்துக்கணும். போதும். ஓகே, இப்போ வந்து இடுப்புக்கு பண்றது. இந்த அல்ல வலி, இடுப்பு வலி எல்லாமே வந்து சீக்கிரம் ரெடியாகும். ரத்த ஓட்டம் வந்து சீக்கிரம் ஓடும். சரிங்களா? அவ்வளோதான். இதுதான் வந்து உலக்கை ஓட்டுறது. இதுல வந்து இவ்வளவு பண்ணாலே போதும். உங்களை அல்ல வலிக்கு, முதுகு தண்டோட வலிக்கு, கால் வலிக்கு இவ்வளவு பண்ணாலே போதும். சரிங்களா? இதுல இன்னும் நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. டைம் பத்தாதனால இந்த அளவுக்கு பழகுனாலே போதும். நேர்முகம் வர்றப்போ இன்னும் நிறைய ட்ரிக் இருக்குது, நான் உங்களுக்கு அதை சொல்லித்தரேன். சரிங்களா? இது வந்து ரொம்ப கவனமா பழகுங்க. அழுத்தும் போது வந்து ரொம்ப அழுத்தம் கொடுத்து செஞ்சிடக்கூடாது. இவங்க வந்து சவுண்டே வரக்கூடாது ஓரளவுக்கு. அதாவது 3ல இருந்து 7 வரைக்கும் அழுத்தம் கொடுத்து கீழே இறக்கலாம், மேலே ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அப்போ வந்து இவங்களுக்கு இன்னும் வலி தீரல அப்படின்னா இன்னும் 2 டைம் 3 டைம் வந்து நீங்க ஒரு 10 டைம் கூட நீங்க வந்து மேல இருந்து கீழே வந்து உருட்டி எடுத்துக்கலாம். சரிங்களா? இவ்வளவுதான் பண்ணணும் அவ்வளவுதான் பண்ணணும் அப்படிங்கிறது. இவங்களுக்கு வந்து வலி தீரணும். அதுக்குன்னு ரொம்ப அழுத்தம் கொடுத்து அந்த நரம்பு வந்து டேமேஜ் பண்ணிடக்கூடாது, அந்த வர்மத்தை வந்து உடச்சு விட்டுறக்கூடாது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப கவனமா பயிற்சி பண்ணுங்க. ரொம்ப நன்றி, நன்றி, வணக்கம். உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.